வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். பெங்களூர் இந்திரா நகர் ஸ்கை அறக்கட்டளை, சென்டர் ஃபார் ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மகரிஷியின் முழுமையான மனிதவளக்கலை என்ற பாடங்களில் புரிந்து கொள்வோம், தெளிவு பெறுவோம், அப்படியே வாழ்வோம். வாழ்க. மகரிஷியின் முழுமையான மனிதவளக்கலை பாகம் இருபத்தி மூன்று. பிறப்புக்கு முன் இறப்புக்கு பின் உயிரின் நிலை. சித் என்பது உயிர். உயிரை உணர்ந்தவர்கள் அறிந்தவர்கள் சித்தர்கள். சத் பிளஸ் சித் பிளஸ் அனந்தம், இறை பிளஸ் உயிர் பிளஸ் பல கோடி இயற்கை. காணும் எல்லாவற்றிலும் காணாது இருக்கும் மூன்று மறைபொருட்கள் இறை, உயிர், மனம். உயிர் என்பது ஓட்டம், உடலில் வந்து கொண்டே வெளியேறிக்கொண்டே இருக்கிறது. இந்த வரவு செலவின் நிகர இருப்புத்தான் உடலில் உள்ள உயிர். பிறப்பு இறப்பு உயிரின் ஒரு விளையாட்டு. உயிர் சேர உயிர் பிரிய உடல் வேண்டும். உயிர் துகள்களாக உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த துகள்கள் சீவகாந்தமாக கரைந்து கொண்டிருக்கிறது. சீவகாந்தத்தின் சீரான ஏற்றத்தாழ்வு தான் இன்ப துன்ப உணர்வு. சீவகாந்தத்தில் மின்குறுக்கு வந்தால் வலி, நோய், மரணம். மரணம் மூன்று வகைப்படும். இயற்கையான மரணம், திடீர் என்று மரணம், முழுமையாக வாழ்ந்து முடித்த மரணம். இயற்கையாக என்பது முதுமை, நோய், மிக குறைந்த உயிராற்றல் வெளியேறுதல். திடீர் மரணம் என்பது விபத்து, கொலை, மிக அதிகமான உயிராற்றல் வெளியேறுதல். முழுமை என்பது அகத்தவம், சமாதி, பழக்கம், ஒரு நிறைவோடு இருப்பது.
உயிர் பிறப்புக்கு முன் தாய் தந்தை ஈருயிர் கலந்து அவர் விந்து நாதம் சேர்ந்து ஒரு உயிராகி உடல் கொண்டது. கருவின் மூலம் தான் உயிரின் மூலம். உயிரின் இயக்கம் நரம்பு மண்டல இயக்கம். நரம்பு மண்டல இயக்கம் இருவகைப்படும். தான் இயங்குவது அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம். இரண்டாவது மனம் விரும்பி இயக்குவது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். பிறப்பு தான் இயங்கி பிறந்து மனம் விரும்பி வாழ்ந்து இருப்பது இறப்பு. தான் இயங்கி நின்று இருந்து மனம் விரும்பி நின்று வாழ்வு நின்று விடுவது. பிறப்பும் இறப்பும் தான் இயங்கி மண்டலத்தின் ஆரம்பம் முடிவு. அதனால்தான் மனம் பிறப்பதற்கு முன் இறப்பதற்கு பின் உயிர்நிலை உணர முடிவதில்லை. உயிர் இறப்புக்கு பின் பங்கீடு, உவந்து ஏற்றல், ஆன்ம சமநிலை அடைதல் என்பார்கள். சாலோக்கியம், சாமீப்பியம், சாரூப்பியம், சாயுஜ்யம். இந்த உயிர் நாம் எந்த நிலையிலே இருந்து இறப்போம் என்பதை வைத்து உலகத்தோடு உலகமாக, கோள்களுடன் கோள்களாக, பிரபஞ்சத்தில் ஒன்றாக, கடைசியில் வெட்ட வெளியாக மாறக்கூடிய தன்மை உடையது. கருத்தொடர் பிறப்பு, வாழ்வு, இறப்பு, பங்கீடு, முடிவிலே வெட்ட வெளி. வெட்ட வெளியில் தொடங்கிய அனைத்தும் வெட்ட வெளியிலே முடிகிறது. அது ஒரு குறிப்பிட்ட இடைப்பட்ட காலத்தில்தான் நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம். வாழ்க வளமுடன்.